Hi friends, subscribe my channel. உங்களுக்கு என் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி உள்ள கொஸ்டின், வயது வந்தோர் வாக்குரிமை அடிப்படையில் தேர்தல் நடத்த வேண்டும் என்று கூறும் சட்ட உறுப்பு எது? ஆப்ஷன் ஏ முந்நூற்றி இருபத்தி நான்கு, ஆப்ஷன் பி முந்நூற்றி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் சி முந்நூற்றி இருபத்தி ஆறு, ஆப்ஷன் டி முந்நூற்றி இருபத்தி ஏழு. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் சி முந்நூற்றி இருபத்தி ஆறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய அரசியல் நிர்ணய மன்றம் வரைவுக்குழுவை அமைத்த ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது, ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு மே பதினாறு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் ஒன்பது, ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு டிசம்பர் பதினொன்று. கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது. Thank you.